சரித்து குட்டி small vlog. Welcome to our new vlog.
Hi Jesu family, நான் உங்கள் அரஸ். என்னடா பிரகன் மாதிரி பேசுகிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ஏன்னா பிரகன் ஃபேமிலி கூட தான் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம் இந்த 3 நாள். ஸோ வந்து இது வந்து ஃபஸ்ட்டு விலாகு. எப்படி போகுது, எப்படிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அம்மா என்னாச்சு?
தண்ணி பத்தலையா?
தண்ணி என்னாச்சு?
தண்ணி பத்தல, தீப்பெட்டி இல்லையா?
இங்கேயும் தீப்பெட்டி இல்ல, பத்த வைக்க முடியாது.
பத்த வைக்க முடியாதா?
சிரிச்சிருங்க.
ஆ போறோம் போறோம்
நான் எடுக்கல ஈசாவை.
ஏய் சூப்பரா இருக்குப்பா.
நான் எடுக்கல.
0.5ல எடு ஸ்னேகா.
ஓகே. செத்து ஈசா கொண்டாட்டம்
சரித்து நம்ம ஈசாவினுடைய நுழைவாயில் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இரு மருங்கிலும் நிழல் தரும் சோலைகளை நிறுவியுள்ளார்கள். வாங்க சரித்து குட்டி என்ஜாய்
இருக்கும். உள்ள போனாதான் கூட்டம் இருக்கும்.
இங்க பாரு ஸ்னேகா, இங்க இருந்து வியூ பாரு.
பண்ணிருங்க.
ஃபர்ஸ்ட் டைம் பாக்கப்ப.
யா ரொம்ப இது உங்க பிளாகா?
ஆமாம்.
ஓஹோ, சாப்பாடுலாம் கொடுப்பாங்க.
இல்லம்மா, அதோ இங்க வாங்குவாங்க. அதோ அங்க
ஓ, வருக வருக ஈசாக்கு எல்லோரும் வருக. இதுல ஏதோ ஒரு கோவில் இருக்குன்னு சொன்னது என்ன சொன்னீங்க?
அது வந்து பைரவி கோயில்.
அது படம் பேர் என்னது?
என்ன கோயில்?
படம் பேரு
படமே ஞாபகம் இல்லை எனக்கு.
அத உதயநிதி ஸ்டாலினும் நயன்தாராவும் நடிச்சிருப்பாங்க.
நயன்தாராவை நடிச்ச ஒரு படத்துல வந்து ஆக்சுவலா இதுக்குள்ள என்னெல்லாம் வரும் அதெல்லாம் உள்ள இருக்கு.
ஆனா வந்து இங்க போன் அலோடு இல்லைனால எங்களால போன் இருந்தா தான் நாங்க போவோம், இல்லைன்னா போக மாட்டோங்கிறதுனால நாங்க வெளியவே நின்றுட்டோம்.
எங்களுக்கு உள்ள போய் வீடியோ எதுவும் எடுக்க முடியல. ஏன்னா we are vloggers.
We are vloggers. Allowed இல்லைன்ட்டாங்க. அதனால நாங்க போக முடியாம போயிடுச்சு.
So ஆக்சுவலா உள்ள போக முடியல. பட் உள்ளுக்குள்ள போனோம்னா ஒரு கோயில் இருக்கு, ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்கு, அங்க ஒரு பெரிய லிங்கம் வச்சிருப்பாங்க. அதெல்லாம் நிறைய It's all right,
எதுவுமே பார்க்க முடியல. உங்களுக்கு காட்ட முடியாததுனால நாங்களும் பார்க்க மாட்டோம்.
பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி
எங்க ஃபேமிலிஸ்க்கு காட்ட முடியலையே, அதனால நாங்களும் பார்க்க மாட்டோங்கிறதுனால நாங்க இதோட ஸ்டாப் பண்ணிட்டு நாங்க இங்கே நின்னுட்டோம்.
நாங்க இங்கே ஸ்டாப் பண்ணிட்டோம். வாங்க நம்ம vlog continue பண்ணுவோம்.
மேல ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் டைலாக் பேசிருக்கோம். யார் சேனல்ல பார்க்க பார்க்க Hi Jesu family and Sneha family, Leena with RS மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்களும் நம்மளோட vlog எல்லாம் நல்லா என்டர் ஆகி நல்லா பேசி ஜாலியா இருக்காங்க.
எஸ்,
இந்த vlog அவங்க சேனல்லையும் வரும், அதனால அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.
யா பாய்.
பாய்.
சாக்லேட் சாப்பிடுங்களா தங்கம்? உனக்கு ஒண்ணுமே கொண்டலாம் ஏதோ இருக்கானா வாங்கி கொடுக்கறதுக்கு? காசு இல்லையே. தண்ணி குடிக்க
வீடியோ கூட வாங்கி
வீடியோ கொடுத்துருங்க, எனக்கு கொடுத்துங்க, எனக்கு கொடுக்காதீங்க. நிறைய வச்சிருக்காங்க, தான் ஒண்ணுமே இல்லை.
வீடியோ சண்டை போடுறது.
ஏய், இவளுக்காக தான் நான் கார்ல எவ்வளவு எடுத்துட்டு வந்தேன்.
நான் எவ்வளோ எடுத்து கொடுத்தேன்?
சாப்பிடு.
இதுதான் வேணும்.
அதான் வேணும்டா.
இது பேர் தான் பானிபூரியா.
தேவகு
இது பேர் வெங்காயம். இதை உள்ள வச்சு இந்த இருக்குல்லையா, இதை ஊற்றி சாப்பிடணுயா. பானிபூரி சாப்பிட தெரியலன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது வந்து Leena with RS channel. So first time நம்ம ஜேசு ஃபேமிலியோட கொலாப் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கொலாப் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு,
என்னோட சேனல்ல இவங்கள வந்து பெருமைப்படுத்தி பேசியிருக்கேன்.
ஆமா, பெறப்பட்ட பேடிஎம் நம்பர் 2000 ரூபாய்.
நாலு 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 விஷயம் பெருமையா பேசியிருக்கோம்.
காசுலாம் தரல.
ஆமா, ஸோ இவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம கோயம்புத்தூர் ஆரம்பம் போதெல்லாம் இவங்களை தூக்கிட்டு தான் சுத்த போறோம்.
ஃபாலோ பண்ணுங்க. தனியா டிக்கெட் எடுக்கணுமா?
ட்ரெயின் போகணுமா?
சரி, யார் இவங்க சொல்லவே இல்லை. இவங்க யார்? உங்க தங்கச்சியா அக்காவா?
இவங்க வந்து எங்க அக்கா.
இவங்க என்னோட தங்கச்சி.
இவங்க எங்க அக்கா, கோயம்புத்தூர் அக்கா.
கோயம்புத்தூர் அக்கா.
நான் இவங்க ரெண்டு பேருடைய மூத்தக்கா. இது எங்களுடைய ரெண்டு இளைய தங்கச்சி.
ஆமா, இவங்க வந்து இவங்க பெரிய அக்கா, இது சின்ன அக்கா, கடைசி கடைக்குட்டி அக்கா, இதே அதுக்கும் கடைக்குட்டி அக்கா.
சின்னக்கா, நான் தான் கடைசி, நான் மூணாவது கடைசி அக்கா. ஆமா, இருக்கு, அதுக்கும் கடைக்குட்டி அக்கா.
ஆமா, கடைக்குட்டி அக்கா.
இது எங்க
இது
நான் நாளை முதல்வர்.
பாதுகாப்பாளர் எங்க பாதுகா டேடின்னு கூட சொல்லலாம்.
ஏமா, அதுல டிக்கெட்லாம் இல்லம்மா. பெரிய ஆட்களை ஏற்ற மாட்டாங்க, சின்ன ஆட்கள்.
ஸோ கைஸ், ஸோ ஃபஸ்ட்டு வாழ்க்கை பார்த்தீங்கன்னா பிரகன் கூட செம்ம ஃபன்னாக போயிட்டுருக்குது. ஸோ மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஓஹோ, vlog எங்க பேர் இவங்க vlog நாளைக்கு போடுறதுக்காக இதுக்கு வந்து.
எடுங்க எடுங்க, வியூஸ் அள்ளிட்டு போ.